ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட இருந்து ஒரு ரகசியத்தை மறைக்கிறாங்க. அந்த ரகசியம் வந்து என்ன அப்படின்னு இந்த டேரோ ரீடிங் வழி நம்ம பார்க்க போகிறோம். பைல் ஒன், பைல் டூ ரெண்டு பைல் இருக்குது. இதில் ஒரு நம்பரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. கண்களை மூடிட்டு உங்கள் பர்சனை நினைவுக்கு கொண்டு வாங்க. அவங்களுடைய உருவத்தை நீங்கள் நினச்சிக்கிட்டே இதில் எந்த பையில வந்து உங்கள் மனசு சூஸ் பண்ண சொல்லுதோ அந்த பையில நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக இதில் நீங்கள் எந்த நம்பர் வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த நம்பரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. அப்போ தான் இந்த ரீடிங் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகும். இப்போ பைல் ஒன் சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். பர்சன் வந்து உங்கள் மேலே வச்சிருக்க லவ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லவ் தான் இங்கே தெரியுது. ரெண்டு பேருமே மனசார தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நீங்கள் விரும்பி இருக்கீங்க. ஆனால் உங்கள் பர்சன் வந்து ரொம்ப வந்து கண்டிஷன் போடக்கூடிய ஒரு பர்சனாக வந்து இருப்பாங்க. ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஒரு சீக்ரெட் இருக்கும், அது பர்சனலாக கூட இருக்கும். அந்த விஷயத்தை வந்து மற்றவங்க கிட்ட அதை வந்து கேஷுவலாக வந்து ஷேர் பண்ணுறாங்க, அவங்க பேசுகிறாங்களே, இதை தான் நீங்கள் உங்கள் மைண்டில் நினைப்பீங்க. உங்கள் பர்சனுக்கு வந்து நீங்கள் ரொம்ப பயப்படுறீங்க. நீங்கள் உங்கள் பர்சனை வந்து ரொம்ப நம்புறீங்க. நீங்கள் தான் உங்கள் பர்சனை வந்து அதிகமாக தேடி போகிற மாதிரி இருக்குது. பேரையுமே பிரிக்கணும், தேவையில்லாத தப்பு தப்பாக உங்களை பற்றி பேசுறது, இது எல்லாத்தையுமே அந்த தேர்ட் பர்சன் வந்து நல்லா தூண்டி விட்டுருக்காங்க. டூ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் பர்சன் உங்ககிட்ட இருந்து என்ன விஷயத்த மறைக்கிறாங்க, என்ன ரகசியம் மறைஞ்சிருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்கள் நபர் வந்து உங்களுடைய மனசை வந்து சுக்கு நூறாக உடைச்சிட்டாங்க. ஃபெயிலூர் எல்லாம் பார்த்துட்டீங்க. இனிமேல் நான் லவ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு இருந்த உங்கள் மனசை மாற்றி உங்கள் மனசை வந்து திரும்பவும் ஒரு காதல் துளிரை வந்து ஏற்படுத்தி இருக்காங்க. கூட தாழ்த்தி அவங்கள பற்றி சொல்லவே மாட்டாங்க, அவங்கள பற்றி உயர்த்தி தான் உங்ககிட்ட பேசுவாங்க. ஆனால் அவங்கள நீங்கள் ரொம்ப விசாரிச்சிங்க அப்படின்னா அந்த பர்சன்கிட்ட அது எதுவுமே பெருசாக இருக்காது. சந்தோஷமான ஒரு உறவை இந்த நபர் உங்களுக்கு கொடுப்பாங்களான்னு கேட்டால் இல்லை. எந்த உறவுக்கு கூடயும் சேர்ந்து வாழ விட மாட்டாங்க. கூட உங்களால் முழுசாக ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து ஏற்றுக்க முடியல. ஏன்னா உங்கள் பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு முகமூடி அணிஞ்ச ஒரு நபராக தான் மாற்றி பேசியிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய உண்மையான முகம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஆப்போசிட்டான ஒரு முகம்.